இந்திரன் யார்? உண்மையாவே இந்திரலோகம்னு ஒன்று இருக்கா? எத்தனையோ புராண இதிகாச கதைகள்ல இந்திரனை பத்தி நம்ம கேட்டிருக்கோம். சில கதைகள்ல இந்திரன் அறமற்ற செயல்களை செய்யற மாதிரியும் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா? திருக்குறள்ல அறத்துப்பால்ல நீத்தார் பெருமை அப்படின்ற அதிகாரத்துல ஒரு குறள் ஒன்று வரும், நீங்க படிச்சிருக்கலாம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. இதுதான் அந்த குறள். வள்ளுவர் ஏன் இந்திரனை பத்தி இங்க பேசுறாருன்னு நமக்கு தோணும் இல்லையா? நம்ம ஐம்புலன்களை நாம் அடக்கியதுக்கு இந்திரனே போதுமான ஆதாரம் அப்படின்றதான் இந்த குறளோட பொருள். எப்படி நம்ம ஐம்புலன்களை அடக்கியதுக்கு இந்திரன் சான்றாக முடியும்னு நமக்கு கேள்வி வரும். அது நியாயமான கேள்விதான். உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கு. இங்கே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவை பாருங்க. உண்மையிலே இந்திரன் யாருன்னு உங்களுக்கு புரியும். அதோட ஏன் வள்ளுவர் இந்த குறள்ல இந்திரனே சான்று அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கு புரியும். பார்த்துட்டு உங்க கருத்தை பதிவிடுங்க. நன்றி.